நீங்கள் ஏதோ சொல்ல வச்சிருக்கீங்க இந்த சமூகத்துக்கு.
என்னத்தை சொல்கிறதுண்டா, இது நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம் இன்னது நடக்கும் என்று நாளைக்கு.
ஓ,
அதுதான் ஸ்ரீலங்காவில் இப்போ நடந்தது.
முன்பு எதிர்கட்சிகள் வந்து சேறு பூசும் பொழுது அது சரியாக போய் ஒட்டிக்கொள்ளும் ஆளும் தரப்புல. ஆனால் இப்ப இவர்கள் பூசுற சேறு எல்லாமே அனுரா மீது மலர்களாக போய் விழுகிறது தான் எனக்கு ஆச்சரியம். ஒரு பக்கத்துல நாமல் ராஜபக்ச பாராளுமன்றத்தை கூட்ட சொல்றார், உடனே அதற்கு நிறைய மக்கள் எதிர்வாதம் செய்கிறார்கள். நீங்கள் போய் உங்களோட தொகுதியல்ல, நாமல் ராஜபக்சக்கு தொகுதியே இல்லை, ஏதோ போய் மக்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த பாராளுமன்றத்திலிருந்து என்ன செய்ய போறீங்க? பாராளுமன்றத்தில் நீங்க என்ன செய்யற? நீங்கள் சும்மா தேவையில்லாத விவாதங்கள், உங்களோட ஈகோக்களை கொண்டு வந்து அதில் வச்சு காட்டுறது தான் பாராளுமன்றம். ஒருத்தன் மீது ஒருத்தன் சேறு பூசுறது தனிப்பட்ட தாக்குதல், பிரியோசனமான முடிவும் பாராளுமன்றத்தில் எடுக்கிறே இல்லை. இந்த சீனா இன்றைக்கு இவ்வளவு முன்னேறி இருக்கின்றால் சீனா வந்து வருஷத்துல 2 வாரம் தான் பாராளுமன்றத்தை கூட்டும். ஆனா இலங்கை பாராளுமன்றத்தில் என்ன நடக்குது? ஆளுங்கட்சி ஒரு நல்ல விஷயம் வழிகிட்டா எதிர்கட்சி அதுக்கு மூட்டு கட்ட போடும். இப்படி இது ஒரு கண்துடைப்பு, ஒரு நாடகம் தான், ஜனநாயக நாடகம் தான் பாராளுமன்றத்தில் நடக்கிறது. சஜித் பிரேமதாசா ஒரு பக்கத்துல போல அலுவலகப்பட்டு கொண்டிருக்கு. அனுரா செய்கிற முயற்சிகள் அத்தனையும் கோஆர்டினேட் பண்ணாமல் ஒன்றுமே மக்களுக்கு திட்டங்கள் ஒன்றும் போய் சேருது இல்லை, மக்கள் கஷ்டப்படின உண்டு. ஆனால் அதை கஷ்டப்படுற மக்களே ஏற்க தயாராக இல்லை. இதுதான் அதில் வேடிக்கையான விஷயம் என்னென்றால், வெள்ளத்துக்குள்ளே இருக்கிற மக்களே அனுராவால தான் நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம் என்று சொல்ல தயாரா இல்லை. கஜேந்திரகுமாருக்கு தமிழ் பெண்களே, நான் பார்த்தோம் ஒரு வீடியோல, தமிழ் பெண்களே
சொல்லுங்க. இந்த பாலிமேல கதைக்கிற கயந்திரனை வந்து ஒரு நாள் எங்க வீட்டுல வந்து இருக்க சொல்லுங்க. நாங்க சமைச்சவரை வடிவா, நாங்க வேலைக்கு போய் சமைச்சவருக்கு சாப்பாடுல இருந்து நாங்க குடிக்கிற கப்புல இருந்து டீ எல்லாம் குடிச்சு அவர் எங்களோட வந்து ஒரு நாள் இருக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவருக்கு எங்களுக்கு என்ன இந்த 25,000 எங்களுக்கு வேணும், அவங்களுக்கு வெள்ளம் இல்ல, நாங்க சும்மா தண்ணியால அடிச்சு இந்த தண்ணியை விட்டுட்டு நிக்கிறோம். அப்ப அவரை வந்து இங்க வந்து நிக்க சொல்லுங்க. ரணில் போன முறை இருந்த ஜனாதிபதி, போன வருஷம் இருந்த ஜனாதிபதி இந்த வீட்டை தந்துச்சு போச்சே. அவர் துறப்புகளா செஞ்சு அவரை நாங்க பாராட்டி அனுப்பி விட்டு எல்லாம் செஞ்சோம். ஆனா அவர் போய் மாடி வீடு வழியா இருக்கிறார் ஐயா. அவர் அந்த கூட இன்னொரு வருஷத்தால விழுந்துரும். இப்பயா அந்த அனுரா ஐயா, என்னால அவர் ஜனாதிபதினு சொல்ல முடியாது. அவர் எங்களுக்கு அண்ணா. என்ன அப்படி அப்படி செய்கிறேன்.
வந்து கஜேந்திரகுமார் ஐயா வந்து எங்களோட ஒரு நாளைக்கு இருந்து எங்களோட வீட்டில இருந்து சாப்பிட்டுட்டு போங்க ஐயாண்டு கேட்கிற அளவுக்கு வந்திருக்கு. அந்த அளவுக்கு தமிழ் மக்கள்களையும் சரி, சிங்கள பாமர மக்கள்லையும் சரி விழிப்புணர்வை இந்த அனுராண்ட அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. இது உண்மையில எத்தனை யூனிவர்சிட்டிகளில் போய் பெரிய பெரிய லெக்சர் பண்ணினா கூட இந்த விழிப்புணர்வு வராது. அது என்னண்டோ ஒரு ஒரு ஏதோ இயற்கையாக தோன்றின விழிப்புணர்வாக தான் நான் பார்க்குறேன் அனுரா.
இல்லை, அவர் அந்த போகிற விதமும் இப்போ மற்ற அரசியல் தலைவர்கள் மக்களோட போய் கதைக்கிறது விதமும் வேறு மக்களோட மக்களாக ஒரு சாதாரண பாமர மக்களாக தான் இவர் பாமர ஒரு ஜனாதிபதி என்றதை இறங்கி அதை விடவும் ஒரு மக்களோட மக்களாக புழங்குறது மக்கள்கிட்ட இவ்வளோ கஷ்டத்துக்கும் அவருக்கு அது ஒரு இதாக போயிடுது. சந்தர்ப்பம் நல்ல ஒரு அமைஞ்சிட்டுது அவர்கிட்ட நேச்சுரலாக அவருக்கு இருந்த ஒரு பணிவோ என்னவோ ஒன்று
பக்கத்தில் தமிழ் இனவாத கட்சிகள் என்று ஒன்று இருக்குதானே, கட்சி பேசுறது கூட தமிழர்களிடம் எடுபடுது இல்லை.
அறிஞ்சு இப்போ முந்தைய ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இதற்கோ ஒரு அமைப்புக்கு தான் காசு அனுப்பி கொண்டு இருந்தது. இப்போ பார்த்தா நான் அறிஞ்சு வெளிநாடுகளில் கூட நான் வேலை பார்க்குற இடங்களில் கூடவே இப்போ கவர்மெண்ட்டினருக்கு தான் அனுப்ப விரும்பினோம். ஏனெண்டா ஊழல் இல்லாமல் போய் சேரும் மக்களுக்கு. இப்போ தமிழ் எம்பிக்கள் இப்போ என்னத்துக்கு பிரச்சனை படினா மக்கள் அந்த பேங்கில் அவங்க நேராக காசு கொடுக்குறத அவை அதாலே ஏற்றுக்கொள்ளலாம் கிடக்கு.
ஜனாதிபதி நிதியத்திலேருந்து எங்களிடம் பெறணும், நாங்கள் தான் கொடுக்கணும். மக்கள் வழக்கம் போல அவர்கள் ரெண்டு ஆஃபீஸுகளுக்கு முன்னால் காத்திருக்கணும், ஐயா ஐயான்னு சொல்லி என்ன சால்வை எடுத்து இதுகளை மடிச்சு வச்சுக்கொண்டு தலையை சொரிஞ்சு கொண்டு நிற்கணும். இதைத்தான் தமிழ் அரசியல்வாதிகள் எதிர்பார்க்கிறார்கள். அதே மாதிரி சிங்கள அரசியல்வாதிகள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த முறை ஒன்றுமே ஆவியது இல்லையே, நாங்கள் அரசாங்கம் செயல்படுவது இல்லை என்று சொன்னாலும் மக்கள் கஷ்டத்தில் இருக்கிற மக்களும் வேணாம் வேணாம் நாங்கள் அனுராவுடைய கிட்ட பார்த்து கொள்கிறோம்னு சொல்றார்களே.
இனம் வெளிநாட்டிலிருந்து தமிழ் மக்கள் கூட பார்த்து இனம் மதம் பேதமின்றி உதவி செய்யணும் ஒவ்வொரு இதுகள் மூலமாக அமைப்புகள் மூலமாகவோ.
1800 மில்லியன் ரூபாய்கள் சேர்ந்திருக்கு இது வேற.
இல்லைன்னா இப்போ சந்திரிக்கா எல்லாம் காசு கொடுத்தேன்னு சொல்லி பார்த்தேன் நான். என்ன ஒரு தன் அமைப்போ என்னவோ தங்கட இதுலேருந்து கொடுத்துருக்குறா. வெங்கட அரசியல்வாதிகள் பெருசாக கொடுத்த மாதிரி தெரியல. என்ன விட இல்லையோ இல்லது என்ன
சந்திரிகா வந்து 250 மில்லியன் ரூபாய்கள் கொடுத்துருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய கொடை சந்திரிகா குமாரணதுங்க கொடுத்தது. சந்திரிகா குமாரணதுங்கவை பற்றி பலர் விமர்சனம் வச்சாலும், நாங்கள் எங்களோட கஷ்டங்களில் தமிழர்கள் விமர்சனம் வச்சாலும், சந்திரிகா குமாரணதுங்க தமிழர் ஒருவரை ஜனாதிபதியாக ஆக்குறது கூட முயற்சி செய்தவர். லக்ஷ்மண் கதிராமரை ஜனாதிபதியாக அல்லது பிரதமராக ஆக்க முயற்சி செய்தவர். ஆகவே நாங்கள் எடுத்த வீச்சுக்கு லேபிள் கட்டக்கூடாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 250 மில்லியன் ரூபாய்ன்றது ஒரு மிகப்பெரிய பணம். அதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 100 மில்லியனை கொடுத்தா கூட ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் 250 மில்லியனை கொடுத்துருக்கிறார்கள். ஆனால் இதே மாதிரி மற்ற அரசியல்வாதிகள் முன்வர மாட்டார்கள். அதற்கென்று ஒரு மனம் வேணும்.
அதான் நான் கேட்குறேன். இதை விட மஹிந்தாவாக்கள்கிட்ட இல்லாத காசோ மற்றும்
மஹிந்தா ராஜபக்சரிடம் காசு இருக்கிறது. ஆனால் காசு உள்ளவர்களுக்கு தான் செலவழிக்க மனம் வராது. ஒரு சேரிட்டபிள் ஃபண்டில் இருந்தால் எடுத்து கொடுத்துருக்கார். அது கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி பல நல்ல மனுஷர்கள் கொடுத்திருக்கார்கள். இதுக்குள்ள ஒருத்தர் வதந்தியையும் பரப்பி விட்டார். ரொனால்டோ, கிறிஸ்டினோ ரொனால்டோ வந்து 10 மில்லியன் டாலர்ஸ் கொடுத்தது.
இப்போ யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டம் கிளிநொச்சி எல்லாம் இந்திய இராணுவத்தின் அந்த டெம்பரரி பாலம் அமைக்கிறது போய் கொண்டிருக்குது. அதுக்கும் அவர்கள் நல்ல ஆர்வமாக இருக்குது. அந்த டைமில் அமெரிக்காண்ட சாப்பாடு விமான போர்க்கப்பலும் உணவு கொண்டு வந்துருக்குது. இது எவ்வளோ ஒரு போட்டி போட்டுக்கொண்டு என்ன விலங்கையில் கூட பாதிக்கு நல்லது.
நல்லதானே, நல்லதானே, யாரு குத்தியும் அரிசியானா நல்லதானே. ஆனால் இந்தியா வந்து அந்த தக்க சமயத்தில் வந்து அந்த பாலம் போடுறதும் இல்லை நல்ல விஷயம். இதுதான் நண்பர்களே, ஒரு காலத்தில் இந்த இந்திய இராணுவத்தை பார்த்து பயந்து பயந்து ஓடினவர்கள் அழிவை செய்த இந்திய இராணுவம் இன்று ஆக்கத்தை செய்கிறது.
ஆமாம், நடுங்கிறவர்
இது யாரில் தங்கி இருக்கு?
அரசு
ஒரு அழிவோ ஆக்கமோ யாரில் தங்கி இருக்கு? எங்களையும் கொஞ்சம் தங்கி இருக்கோ இல்லையோ?
இல்லை, உண்மைதான்.
இன்றைக்கே அனுரா அரசு வந்து ஒரு நல்ல அரசுன்றபடியாக ஒரு பாசிட்டிவ் அலை ஒன்று அடிக்குது. இந்த வெள்ள அலை அடித்தாலுமே அதையும் மீறி, இவ்வளவு 400 உயிர்கள் போயிருந்தாலுமே அதையும் மீறி ஒரு பாசிட்டிவ் அலை அடிக்குது. வெள்ளக்காரர்கள் வந்து வெள்ளத்துக்குள்ள இறங்கி நின்று வேலை செய்கிறார்கள். அதே சமயம் எங்கட கஜேந்திரகுமார் எம்பி வந்து சொல்றார், நான்
Members of parliament have to be in their respective places digging ditches. I think there is something wrong. That is not our job.
அதே சமயம் எங்கட கஜேந்திரகுமார் எம்பி சொல்றாரு என்னென்றால், தான் என்ன வாய்க்கால் வெட்டவோ தன்னை வளர்த்திருக்கிறார்கள் என்று. ஆனால் அதே சமயம் சுற்றுலாக்கு வந்த வெள்ளக்காரர்கள் சேட்டுக்களையும் நின்று கல்லை மண்ணையும் செய்கிறார்கள்.
பாராளுமன்றத்தில் கதைக்கிறோம். அது மட்டும்
இது வந்து ஒரு பாசிட்டிவ் வேலை. இப்போ உங்களுக்கு விளங்குவது தெரியல, இது ஒரு பாசிட்டிவ் வேலை. அனுராண்ட வேலை வந்து வெளிநாட்டையும் தாக்குது. ஏனென்றால் மக்கள் இங்கே ஒரு பாசிட்டிவ் வேலையில இருக்கிறார்கள். இவ்வளவு இன்னல் வந்தாலுமே ஒரு அந்த ஒற்றுமையா இருக்கிறார்கள் என்றது எங்களையும் மீறின வைப்ரேஷன் நண்பர்களே, எங்களையும் மீறின வைப்ரேஷன் அது தெரியுது உலகத்துக்கு.
அதைத்தானே சொல்லினேன்.
இது அமெரிக்காவுக்கு பிடிக்காம இருக்கலாம், பிரித்தானியாவுக்கு பிடிக்காம இருக்கலாம், ஈவன் இந்தியாவுக்கு கூட பிடிக்காம இருக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை நண்பர்களே. இந்த மூவின மக்களும் ஓரளவு ஒற்றுமையோட இருக்கிறார்கள். இந்த பாசிட்டிவ் அலை வந்து வெளியில வார வழியாத்தான் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வர்றார்கள். இந்த வெள்ளம் இருந்தா கூட வர தயாராக இருக்கிறார்கள். வெள்ளத்தை கண்டோன்னே அவர்கள் வெளிக்கிட்டு வேற நாட்டுக்கு போயில்லை, அவர்கள் சுற்றுலா பயணிகளான இன்சூரன்ஸ் இருக்கு, வெளிக்கிட்டு வேற நாட்டுக்கு போயிருக்கலாம். ஆனா அதுல நிக்கிறதுக்கு அந்த பாசிட்டிவ் வேலை அது வந்து இந்த ஒற்றுமையை காட்டுது.
அதைத்தான் சொல்லினேன்.
இது வந்து நாட்டுக்கு மட்டும் இல்லை நண்பர்களே, குடும்பத்துக்கும் இது பொருந்தும் என்று நான் சொல்றேன். உங்களோட குடும்பம் ஒற்றுமையா இருக்கிறது அந்த பாசிட்டிவ் வேலை வந்து வெளியில காட்டும். உங்களோட குடும்பம் உள்ளுக்கு ஏதாவது கரண்ட் புரட்டு அரசியல் இருந்துச்சுன்னா அது கூட வெளியில காட்டும். இது வந்து உண்மையாக இது ஒரு பிரபஞ்ச தியரின்னு சொல்வார். நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, அதுதான் நீங்கள் சொன்னது தான் நான் நினச்சேன். நான் இப்படி ஒரு வெளிநாடுகள்லேருந்து உதவி செய்கிறது நான் இந்த முறை எத்தனையோ நானும் வந்து பல வருஷமாச்சு, பல நாளாக நிதி உதவி செய்ய இப்போ பார்த்தா நிதி உதவி செய்ய எனக்கு யாருக்கு என்னோட கொமனாக்கு நம்ம என்ன கவர்மெண்ட்டுக்கு போடணும்ண்டு, கவர்மெண்ட் இந்த இதுக்கு காசு போடணுன்ற அளவுக்கு மக்கள்கிட்ட மனதில் ஒரு நம்பிக்கை இருக்குண்டு.
நம்பிக்கை.
நீங்கள் அதை சொல்லி தான் பார்க்குறோம். இப்போ சிங்கள அரசியல்வாதி, எங்களோட தமிழ் அரசியல்வாதிகளுமே சில பேர் அப்படியான ஒரு கீழ்த்தரமாக அதுக்குள்ள இனம் மதம் என்னென்னு சொல்கிறது ஒரு சாதியை கொண்டு வந்து பிரித்து தங்களுக்கு குளிராகிறவையும் இருக்கணும் இல்லைன்னு சொல்லல.
நான் என்ன சொல்லுங்க பாப்போம், இந்த சாதி, இனம், மதம், மொழி இப்படிங்க இதில் ஒரு பக்கத்தில் வச்சுட்டு இதை வச்சுட்டு பார்த்தா என்ன போல ஒருத்தன், இப்போ என்ன போல ஒருத்தன் இருக்கான் இல்லோ, அவன் சிங்களவன்லேயும் இருப்பான், இஸ்லாமியன்லேயும் இருப்பான்.
அது இதெல்லாம் சுயநிலை.
என்னுடைய அதே குணம், அதே நடை, அதே குண பாவத்தோட, அதே விருப்பங்களோட இருப்பான்.
எங்களை சேர விடாமல் தடுப்பது யார் என்றால் இந்த அரசியல்வாதிகள்.
இந்த சின்ன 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 அரசியல் இருந்து கொண்டு
இந்த அரசியல்வாதிகள் இவர்களை பொறுத்தவரையில நீங்களெல்லாம் சேர்ந்துட்டா இவர்களோட வேலை இல்லாமல் போயிடும். இன்றைய பார்த்தீங்கன்னா கஜேந்திரகுமாரன் வேலை இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது.
மக்கள்
எதிர் பெரிய பெரிய பாரம்பரிய பரம்பரை அரசியல்வாதிகள் என்ற வேலை இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. நாமல் ராஜபக்ச ஒரு சிரிப்புக்கிடமானவராக வந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு அழிவு நடந்துமே அதுதான் இந்த இவர்களுக்கு பெரிய ஆச்சரியம். இது ஒரு நல்ல விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வு சகல மட்டங்களையும் பெறணும். இந்த ஏனென்றால் சிங்களவன், முஸ்லீம், தமிழன், சாதி அந்த அந்த இதுகளை விட்டுட்டு மனித நல்ல குணங்களை தேடுங்க நண்பர்களே. நல்லவரை அடையாளம் கண்டுட்டு அவர்களை உயர்த்துங்கள். இப்போ அனுராவை உயர்த்துற மாதிரி ஒரு டாக்டர் நல்லவராக இருந்தால் அவரை உயர்த்துங்க. உங்களுக்காண்டி மினக்கட்டு ப்ரைவேட்டுக்கு ப்ராக்டிஸுக்கு போகாமல் மினக்கட்டு வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்து உங்களை குணமாக்குறாரு இல்லோ, அவருக்குரிய மரியாதையை கொடுங்க. நாங்கள் எப்போவுமே வந்து எங்களை வெறுப்பவனை தேடி தான் நாங்கள் போவோம். எங்களை விரும்புகிறவன்ட்டு நாங்கள் போகிறோம்.
எங்கட நாட்டம் இருக்காது.
எங்களை மதிக்கிறவனை பார்த்தா இவனே எங்களை மதிக்கிறான்னு ஒரு சந்தேகத்தோட பார்ப்போம். அது இந்த வெளிநாடுகள் அதிகம் இருக்குது அந்த குணம். என்னடா எங்களை ஒருத்தன் மரியாதை கொடுத்து கதைச்சானட்டா இவன் ஏதோ என்னட்ட உதவி படுறதுக்காண்டி தான் மரியாதை கொடுக்குறான், இல்லை இவன் இப்படி தன்மையாக கதைக்கிறது காரணம் உதவி படுறதுன்னு அந்த சைக்காலஜி இருக்குது.
ம்.
அதுலேருந்து வெளியில் வேறங்க நல்லவர்கள் அடையாளம் காணுங்க. இப்போ நல்லவர்கள் அடையாளம் காட்டாச்சு. நீங்கள் சொல்ல போறீங்களா?
இல்லை, வேறு என்ன அதை தான் சொல்லுவோம் நினைச்சேன், வேறு ஒன்றும் இல்லை.
நீங்களாம் வீடியோ போடணும்னு சொன்னீங்க, கடைசியாக பார்த்தா நான் தான் கணக்கு காய்ச்சா இல்லை.
இல்லை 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 இல்லை, நீங்கள் சொன்னால் சார், இல்லை நீங்கள் <laughs> அவ்வளவு கொண்டு அந்த அளவுக்கு பெருசாக கதைக்கிறதுக்கு இல்லை.
நீங்கள் என்ன வீடியோ கேமராவை அணைச்சா பிறகு நீங்கள்
இதைத்தான் நினச்சேன் நான். இப்போ இந்த டைமில் வெறுப்பு அளவு இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்கிறோமோ என்னவோன்ற நிலைமையில ஸ்ரீலங்காவில் இல்லாமல் இப்போ வளர்ந்தவர்கள் நினச்சவர்களா அப்படி தங்களோட வாழ்க்கை இப்படி அடுத்த நாள் ஒரு நாள் இரவோடு இரவாக போக மாட்டேன்.
ம் ம்
அதைத்தான் சொல்கிறேன். இதில் சேர்த்து என்னவோ வச்சு ஏதோ முடிஞ்ச அளவு உதவியை செய்யலாம்.
அது சரி.
அதைத்தான் எதிர்பார்க்கிறேன்.
வேற என்ன, நீங்கள் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.